என் அகமம் அதிகாரம் இருபத்தி ஏழு யோசிப்பின் குமாரனாகிய மனாசேயின் குடும்பங்களில் மனாசையின் குமாரனாகிய மாகீரின் மகனான கிளையாத்துக்கு பிறந்த ஏபேருக்கு புத்திரனாயிருந்த சிலோப்பியாத்தின் குமாரதிகளாகிய மக்களால் நோவால் ஒக்லால் மில்கால் திர்ஷால் என்பவர்கள் வந்து ஆறு ஆசரிப்பு கூடாரவாசிலை விமோசிக்கும் ஆகிய எலியாசருக்கும் பிரபுக்களுக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நின்று எங்கள் தகப்பன் வனாந்தரத்தில் மரணமடைந்தார் அவர் கத்திருக்கு விரோதமாக கூடின கோராகின் கூட்டத்தால் சேர்ந்தவர் அல்ல தம்முடைய பாவத்தினாலே மறித்தார் அவருக்கு குமாரர் இல்லை எங்கள் தகப்பனுக்கு குமாரன் இல்லாததினாலே அவருடைய பெயர் அவருடைய வம்சத்தில் இல்லாமல் அற்றுப்போகலாமா எங்கள் தாப்புனுடைய சகோதரருக்குள்ளே எங்களுக்கு காணி ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்றார்கள் மோசி அவருடைய நியாயத்தை கத்தருடைய சன்னதியில் கொண்டு போனான் அப்பொழுது கத்தர் மோசியை நோக்கி செலோபியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான் அவளுக்கு அவள் தாப்பனுடைய சகோதரருக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும் அவள் தாப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவளுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக மேலும் நீ இஸ்ரேல் புத்தரை நோக்கி ஒருவன் குமாரன் இல்லாமல் மறித்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் குமாரத்திக்கு கொடுக்க வேண்டும் அவனுக்கு குமாரத்தையும் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் சோரருக்கு கொடுக்க வேண்டும் அவனுக்கு சகோதரம் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் தாப்பனுடைய சோரருக்கு கொடுக்க வேண்டும் அவன் தகப்பனுக்கு சகோதர இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் வம்சத்தில் அவனுக்கு கிட்டின உறவின் முறையானுக்கு சுதந்திரமாக கொடுக்க வேண்டும் இது கத்தர் மோசேக்கு கட்டளைட்டபடியே இஸ்ரேல் புத்தருக்கு நியாய விதி பிரமாணமாக இருக்க கிடவது என்று சொல் என்றார் பின்பு கத்தர் மோசையை நோக்கி நீ அந்த இந்த அபாரி மலையில் ஏறி நான் இஸ்ரேல் புத்தருக்கு கொடுத்த தேசத்தை பார் நீ அதை பார்த்த பின்பு உன் சகோதனாகிய ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் சபையார் வாக்குவாதம் பண்ணின சீன் வனாந்திரத்தில் தண்ணீருக்கு அடுத்த விஷயத்தில் அவள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே என்றார் இது சீன் வனாந்திரத்தில் காதேஸ் ஊர் அருகே உண்டான மேரிபாவின் தண்ணீருக்கு எடுத்த காரியமே அப்பொழுது மோசே கத்தரை நோக்கி கத்தருடைய சபை மெய்ப்பென் இல்லாத மந்தையை போல் இராதபடிக்கு அந்த சபைக்கு முன்பாக போக்கும் இருக்கும்படிக்கும் அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கும் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கத்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றார் கத்தர் மோசையை நோக்கி ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நோனேன் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலியாசாருக்கும் அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரேல் புத்தராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்படியும்படிக்கு உன் கணத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு அவன் ஆசாரியனாகிய எலியாசாருக்கு முன்பாக நிற்க கடவன் அவர் அந்த ஆசாரியன் கத்தருடைய சன்னிதானத்தில் வந்து ஓரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கடவன் அவருடைய கட்டளையின்படியே அவனும் அவனோட கூட சிறல் ஆகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளையின்படியே வரவும் வேண்டியது என்றார் மோசே தனக்கு கத்தர் கட்டளைட்டபடியே யோசுவாவை அழைத்து கொண்டு போய் அவனை ஆசாரியனாக இளையாசாருக்கும் சபை அனைத்திற்கு முன்பாக நிறுத்தி அவன் மேல் தன் கைகளை வைத்து கத்தர் தனக்கு சொன்னபடி அவனுக்கு கட்டளை கொடுத்தான் என்னாகுமும் அதிகாரம் இருபத்தி எட்டு கத்தர் மோசையை நோக்கி எனக்கு சுகந்த வாசனையாக தகனவெலிகளுக்கு அடுத்த காணிக்கையும் அப்பத்தையும் குறித்த காலத்தில் எனக்கு செலுத்தும்படிக்கு கவனமாக இருக்க கடைவீர்கள் என்று நீ இஸ்ரேல் புத்தருக்கு கட்டளையிட மேலும் நீ அவர்களை நோக்கி நீங்கள் கத்தருக்கு செலுத்த வேண்டிய தகனவலி என்னவென்றா நித்திய சர்வாங்க தகன நாடோறும் ஒரு வயதான பழுதற்ற இரண்டு ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டும் காலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் மாலையில் ஒரு ஆட்டுக்குட்டியும் பலியிட்டு போஜன வழியாக ஒரு மரக்காலிலே பத்தில் ஒரு பங்கானதும் இடித்து பிழிந்த கார்படி எண்ணெயிலே பிசைந்ததுமாகிய மெல்லிய மாவையும் செலுத்த கடவீர்கள் இது சீனாய் மலையிலே கட்டளையிடப்பட்ட நித்திய சர்வாங்க தகன இது கத்தருக்கு சுகந்த வாசனைக்கான தகனபலி கார்படி திராட்சை ரசம் ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடுத்த பானபலி பரிசுத்த ஸ்தலத்திலே கத்தருக்கு அந்த ரசம் பானபலியாக வார்க்கப்பட கடவுது காலையின் போஜன பலிக்கும் அதன் பானபலிக்கும் ஒப்பாகவே மாலையில் மற்ற ஆட்டுக்குட்டியும் கத்திருக்கு சுகந்த வாசனையான தகனபலியாக செலுத்த கடவீர்கள் ஓய்வு நாளிலோ போஜன பலிக்காக ஒரு வயதான பழுதற்ற இரண்டு ஆட்டுக்குட்டிகளையும் பத்தில் இரண்டு பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவையும் அதன் பானபலியையும் அதன் பானபலியும் செலுத்த கடவீர்கள் நித்தமும் செலுத்தும் சர்வாங்க தகன பலியும் அதன் பானபலியும் அன்றி ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் இந்த சர்வாங்க தகன வலியும் செலுத்தப்பட வேண்டும் உங்கள் மாத பிறப்புகளில் நீங்கள் கத்திருக்கு சர்வாங்க தகன பலியாக இரண்டு காளைகளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் செலுத்த கடைவீர்கள் போஜன பலியாக ஒவ்வொரு காளைக்கு பதில் மூன்று பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவையும் போஜன பலியாக ஒரு ஆட்டுக்கடாவுக்கு பத் பத்தில் இரண்டு பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மாவையும் வலியாக ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கு பத்தில் ஒரு பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மாபையும் கத்திற்கு சுதந்திர வாசனையான சர்வாங்கதகன்பலியாக செலுத்த கடவீர்கள் அவர்களுக்கேற்ற பானவழிகள் திராட்சரசத்தில் காலைக்கே அரைப்படியும் ஆட்டுக்கடாவுக்கு படியில் மூன்றில் ஒரு பங்கும் ஆட்டுக்குட்டிக்கு காற்படி ரசமமாய் இருக்க வேண்டும் இது வருஷம் முழுவதும் மாதந்தோறும் செலுத்தப்பட வேண்டிய சர்வாங்க தகனபலி நித்தமும் இடப்படும் சர்வாங்க தகன் பலியும் அதன் பானபலியும் அன்றி பாவ நிவாரண பலியாக கத்திற்கு ஒரு வெள்ளாட்டுக் கடாவும் செலுத்தப்பட வேண்டும் முதலாம் மாதம் பதினாலாம் தேதி கத்திற்குரிய பஸ்கா அந்த மாதம் பதினைந்தாம் தேதி பண்டிகை நாள் ஏழு நாளளவும் அப்பம் சேர்க்க வேண்டும் முதலாம் நாளிலே பரிசுத்த சபை கூடுதல் இருக்க வேண்டும் அன்றைய தினம் சாதாரணமான யாதொரு வேலையும் செயலாகாது அப்பொழுது நீங்கள் கத்திரக்கு சர்வாங்க தகன பலியாக இரண்டு காலைகளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளுக்கேற்ற போஜன பலியாக எண்ணெயிலே பிசைந்த மெல்லியம்மாவிலே காலைக்காக பத்தில் மூன்று பங்கையும் ஆட்டுக்கடாவுக்காக பத்தில் இரண்டு பங்கையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றிற்காக பத்தில் ஒரு பங்கையும் உங்கள் பாவ நிவர்த்திக்கின்ற பாவ நிவாரண வழியாக ஒரு ஆட்டு ஒரு வொட்டு கடாவையும் செலுத்த கடவீர்கள் காலையிலே நித்தமும் செலுத்தும் சர்வாங்க தகவலியும் அன்றி இவைகளையும் செலுத்த கடவீர்கள் இந்த பிரகாரம் ஏழு நாளளவும் நாடோறும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனவலி செலுத்த கடவீர்கள் நித்தமும் செலுத்தப்படும் சர்வாங்க தகன வழியும் அதன் பான வலியும் அன்றி இதையும் செலுத்த வேண்டும் ஏழாம் நாளிலே பரிசுத்த சபை கூடுதல் இருக்க வேண்டும் அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செயலாகாது அந்த வாரங்களுக்குப் பின் நீங்கள் கத்திற்கு புதிய போஞ்சன பலியாக முதற்கன்னிகளை செலுத்தும் பண்டிகை நாளிலும் பரிசுத்த சபை கூடுதல் இருக்க வேண்டும் அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செயலாகாது அப்பொழுது நீங்கள் கத்திருக்கு சுதந்த வாசனையான சர்வாங்க வழியாக இரண்டு காலைகளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளின் போஜன வழியாக எண்ணெயிலை பிசைந்த மெல்லிய மாவில் ஒரு காளைக்காக பத்தில் மூன்று பங்கையும் அந்த ஒரு ஆட்டுக்கடாவுக்கு பத்தில் ஆட்டுக்கடாவுக்காக பத்தில் இரண்டு பங்கையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றிற்காக பத்தில் ஒரு பங்கையும் உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கே ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்தக் கடவீர்கள் நித்திய சர்வாங்க தகன வலியும் அதன் போஜன வலியும் அதன் பான வலியும் நன்றி இவைகளையும் செலுத்த கடுவீர்கள் இவைகள் பழுதற்ற விழா இருக்க வேண்டும் இன்னாகவும் அதிகாரம் இருபத்தி ஒன்பது ஏழாம் மாதம் முதல் தேதி பரிசுத்த சபை கூடம் நாளாக இருக்க கடவுது அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செயலாகாது அது உங்களுக்கு எக்காலம் மோதும் நாளாக இருக்க வேண்டும் அப்பொழுது நீங்கள் கர்த்தருக்கு சுதந்த வாசனையான சர்வாங்க தகர் வழியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளுக்கு அடுத்த போஜன வழியாக எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவிலே காளைக்காக பத்தில் மூன்று பங்கையும் ஆட்டுக்கடாவுக்காக இரண்டு பங்கையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றிற்காக ஒரு பங்கையும் உங்கள் பாவ நிவர்த்திக்கான பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்தி மாத பிறப்பின் சர்வாங்க தகன வலியும் அதன் போஜன பலியும் தினந்தோறும் இடம் சர்வாங்க தகன பலியையும் அதன் போஜன பலியும் அவைகளின் முறைக்கேற்ற பான பலிகளையும் அன்றி இவைகளையும் கத்தருக்கு சுதந்த வாசனையான சர்வாங்க தகன பலியாக செலுத்த கடவீர்கள் இந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு பரிசுத்த சபை கூடும் நாளா இருக்கு கடவுது அதிலே நீங்கள் யாதொரு வேலையும் செய்யாமல் உங்கள் ஆத்து தாழ்மைப்படுத்தி கத்திற்கு சுகந்த வாசனையான சர்வாங்க தகன ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளின் போஜன வழியாக எண்ணெயிலே பிசைந்த மாவிலே காலைக்காக பத்தில் மூன்று பங்கையும் அந்த ஒரு ஆட்டுக்கடாவுக்கு ஓட்டுக்கடாவுக்காக இரண்டு பங்கையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றிற்காக பத்தில் ஒரு பங்கையும் பாவ நிவாரண வழியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்தி பாவ நிவாரண வழியும் நித்திய சர்வாங்க தகன வழியும் அதன் போஜன வழியும் அவைகளின் பான பலிகளையும் அன்றி இவைகளையும் செலுத்த கடவீர்கள் ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுக்கு பரிசுத்த சபை கூடும் நாளாக இருக்க கடவுள் அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது ஏழு நாள் கத்திருக்கு பண்டிகையை ஆசிரிக்க கடவீர்கள் நீங்கள் கத்திருக்கு சுகந்த வாசனையுள்ள சர்வாங்க தகர வழியாக பதிமூன்று காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளின் போஜன வழியாக எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவிலே அந்த மூ பதிமூன்று காலைகளில் ஒவ்வொன்றிற்காக பத்தில் மூன்று பங்கையும் அந்த இரண்டு ஆட்டுக்கடாக்களில் ஒவ்வொன்றிற்காக இரண்டு பங்கையும் பதினான்கு ஆட்டுக்குட்டிகளில் ஒவ்வொன்றிற்காக ஒரு பங்கையும் நித்திய தகன பலியும் அதன் போஜன பலியும் அதன் பலியும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்த கடவீர்கள் இரண்டாம் நாளிலே பன்னிரண்டு காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காளைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற லக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியையும் அவைகளின் பான பலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியையும் அதன் போஜன பலியும் அவைகளின் பான பலிகளையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்த கடவீர்கள் மூன்றாம் நாளிலே பதினோரு காளைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காலைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற லக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியும் அவைகளின் பான பலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியும் அதன் போஜன பலியும் அதன் பானபலியும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு கடாவையும் செலுத்த கடவீர்கள் நான்காம் நாளிலே பத்து காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காலைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற லக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியும் அவைகளின் பலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலிகளையும் அதன் போஜன பலிகளையும் பலியையும் நித்திய சர்வாங்க தகன பலியையும் அதன் போஜன பலியும் அதன் பானபலியும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு கடாவையும் செலுத்த கடுவீர்கள் ஐந்தாம் நாளிலே ஒன்பது காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காலைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற லக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியும் அவைகளின் பான பலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியும் அதன் போஜன பலியும் அதன் சர்பான பலியையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு கடாவையும் செலுத்த கடவீர்கள் ஆறாம் நாளிலே எட்டு காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காலைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற லக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியும் அவைகளின் பலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியும் அதன் போஜன பலியும் அதன் பானபலிகளையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு கடாவையும் செலுத்த கடவீர்கள் ஏழாம் நாளிலே ஏழு காலைகளையும் இரண்டு ஆட்டுக்கடாக்களையும் ஒரு வயதான பழுதற்ற பதினான்கு ஆட்டுக்குட்டிகளையும் காலைகளும் ஆட்டுக்கடாக்களும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற இலக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியும் அவைகளின் பான பலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியும் அதன் போஜன பலியும் அதன் பான பலியும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு விளையாட்டுக் கடாவையும் செலுத்த கடவீர்கள் எட்டாம் நாள் உங்களுக்கு விசேஷ ஆசரிப்பு நாளாக இருக்க கடவுது அதில் சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யலாகாது அப்பொழுது நீங்கள் கருத்திருக்கு சுகந்த வாசனையுள்ள சகனமான தகனமான ஒரு தகனமான சர்வாங்க தகன வலியாக ஒரு காலையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதான பழுதற்ற ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் காலையும் ஆட்டுக்கடாவும் ஆட்டுக்குட்டிகளும் இருக்கிற லக்கத்திற்கு தக்கதாக முறைமையின்படி அவைகளின் போஜன பலியும் அவைகளின் பானபலிகளையும் நித்திய சர்வாங்க தகன பலியும் அதன் போஜன பலியும் அதன் பானபலியையும் அன்றி பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் செலுத்த கடுவீர்கள் உங்கள் பொறுத்தனைகளையும் உங்கள் உற்சாக பலிகளையும் உங்கள் சர்வாங்க தகன வழிகளையும் உங்கள் போஜன வழிகளையும் உங்கள் பான வழிகளையும் உங்கள் சமாதான வழிகளையும் அன்றி நீங்கள் உங்கள் பண்டிகைகளிலே கத்தருக்கு செலுத்த வேண்டியவைகள் இவைகளே என்று சொல் என்றார் கத்தர் மோசேக்கு கட்டளைப்படியெல்லாம் கட்டை கட்டளையிட்டபடியெல்லாம் மோசே இஸ்ரேல் புத்தருக்கு சொன்னான்